Modi அரசு வந்தது முதல் ஏதாவது சர்ச்சையை கிளப்பிக் கொண்டே இருக்கிறது. முதலில் பண மதிப்பு குறைவு, தற்போது மாடுகள் வெட்டக்கூடாது. இதைத் தொடர்ந்து கேரள அரசு கண்டனம் தெரிவித்தது. அதன்படி கேரளாவில் மாட்டிறைச்சி தின்னும் திருவிழாவையும் நடத்தியது. மோடியின் அடுத்த பார்வை சோற்றின் மீது திரும்பியுள்ளது. என்னவென்றால் விவசாயிகளுக்கு இனி மானியம் இல்லை. உணவு கழகத்தின் மூலம் இனி உணவு சேமிக்க முடியாது. ரேஷன் கடைகளில் இனி அரிசி விநியோகம் கிடையாது. சிலிண்டர்களுக்கு மானியம் கொடுப்பது போல அரிசியும் மானியமாக கொடுக்கப்படும். இனி ஏழைகளுக்கு குறைந்த விலையில் அரிசி கிடையாது. விவசாய மானியம் நிறுத்தினால் விளைவிக்கப்படும் அரிசி அதிக விலையில் விற்கப்படும். குறைந்த விலைக்கு அரிசி இறக்குமதி செய்யப்படும். இதனால் நம் நாட்டில் விளையும் அரிசியை யாரும் வாங்க மாட்டார்கள். விவசாயிகளும் விளைச்சலை குறைத்து விடுவார்கள். இதனால் இனி முழுமையாய் அயல்நாடுகளை சார்ந்திருக்கும் நிலை உண்டாகும். இதுவே நம் பிரதமரின் திட்டமும் ஆகும். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை தடுத்து நம் தேசத்தை காக்க மூச்சுள்ளவரை முயல்வோம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.